தமிழ் அக்கா எனக்கு என்ன தோணுதுன்னா ஏசாம முகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் தமிழ்நாட்டில் நான் முதல் பேசதான் கழகத்துடைய தலைவரா ஒரு நிகழ்ச்சியில் கலந்துகிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி சொல்ல மாட்டேன் அதை விட அதிகமான அளவுக்கு இந்த நிகழ்ச்சி உணர்ந்திருக்கு வந்து கொண்டிருக்கிறது நல்ல வாய்ப்பு நான் சொல்றேன் தமிழ் மண்ணில் தான் ஆனால் தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய உணர்வை இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் இருக்கிறேன் ஒருவனா உங்க குடும்பங்களில் ஒருவனா நான் இதயபூர்வமான நன்மையை மீண்டும் மீண்டும் எல்லாம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தொழில்துறையில முதலீடுகளை இருப்பதற்காக ஐக்கிய அரபு அமீரகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று அதற்கு பேரே இப்பொழுது அமெரிக்காவுக்கு வந்து லேட்டா வந்தாலும் வரவேற்பு ராஜா இருக்கோம் சொன்னாரு அங்க ஒரு எங்க பகுதிக்கு வரும் எங்க ஊருக்கு ஒரு பெரிய போட்டி இருந்துச்சு அந்த போட்டியில சிக்காகோ வெற்றி கூடிய சிக்காகோவுக்கு வந்து எல்லாம் சந்திப்பு இந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதே சிக்காகோவுக்கு நம்முடைய தமிழ்நாடு தலைவர் மொத்த நாயகர் வந்து அமெரிக்கா பயணத்துக்கு வந்திருக்கிறார்கள் நிகழ்ச்சிக்கு விடுவதாக ஒப்புதலே தந்த பிறகு அந்த செய்தி எடுத்து படிச்சு எங்கெல்லாம் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் எட்டாம் நாள் வாஷிங்டனுக்கு வந்த அவர்கள் பல்வேறு இடங்களை பார்வையிட்டிருக்கிறார்கள்

நாலாம்பா என்ற நகரில் அரியதோர் ஏரியில் அழகிய மத்தாப்பு உட்கொண்டு கண்டேன் ஒளிவிளக்கு போடுகின்ற காலத்திற்கு ஒரு லயம் சகாமல் ஆடுகின்ற நீரூற்று ஆட்டக்காரி நாட்டியத்தை நேர்த்தி என்ன சொல்வேன் அப்படின்னு அந்த கவிதை வந்து ஆங்கிலத்தில் கூட மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு அடுத்து இதே சிகோவுக்கு வந்திருந்தார் வந்தவர் சிகாகோ பல்கலைக்கழகத்தோட அரசியல் பெருத்த கொண்டு நியூயார்க் சென்று நியூயார்க் சங்கத்தை தொடங்கி வைச்சிருக்கிறார் அப்போது எப்படி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தகுதியோடு கலைஞர்கள் வந்தாரோ அதே போல இன்று நானும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர்கள் தகுதியோடு இங்க வந்திருக்க நம்ம திராவிட மாநில அரசு அமைஞ்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் நடந்திருக்கு இங்க இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உறவு நிச்சயமா நீங்க செய்திகளை படிச்சிருப்பீங்க எப்படி இருக்கு எப்படி இருக்கு நீங்க கேட்கிறேன் அதிபர்களை சந்திச்சாலும் இந்தியாவில் முடிவு வைக்கிறது என்னென்ன சிறப்புகள் இருக்கு சொல்லுவாங்க தொழில் தொடங்க வார்ப்பு விடுவேன் அதனால தான் முதலாக முதல் முகவரை தமிழ்நாடு பெருவிய அடைஞ்சிருக்கும் எந்த நாட்டுக்கு நான் அரசுமுறை பெயரமா போனாலும் என்னவெல்லாம் தமிழ் வாழ்வதும் சந்திக்கணும்னா எனக்கு மனசில் இருக்கும் அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சிருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புலமைடுகிற நாடான இந்த அமெரிக்காவோட

சிங்க நடையம் சிங்கடையும் பூங்கு கடலையும் புரட்சி தன்னுடைய உரைகடையாக கண்ட பகமான் கம்பிமார் படை மீது விழிவூட்டி வெற்றி கண்டி பூமி பட்டத்தில் தமிழர்களை அங்கெல்லாம் வாழ்கிறார்கள் அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுரை ஆசாம் தலைவர் பேரறிஞர் பிரதமரே அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வதால் அடிப்படி சொல்லுவார் அனைவரும் ஒரு தாய் அன்பு உடம்பெப்புகள் நாம் தனித்தனி தாயுடைய வயிற்றில் பிறந்தாலும் நாம் எல்லாருக்கும் இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார் தமிழ் தாய் உலக ஓவியமே உற்சாக காவியமே ஓலை நல முறவு உடையவளுக்கு அன்பு அமுது அடகு உயிரை என்பவர்கள்

நம்மோட தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்படுற பேர்களை தேடி திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டை பார்க்க நம்மோட பண்பாட்டை அடையாளம் காண வந்த இளைஞர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி சூழ்நிலை காரணமா தொலைதூர தேசங்களுக்கு வந்து தாயில் தமிழ்நாட்டோட தொடர்பை இழந்து இன்னைக்கு மீண்டும் தாய்மண்ணின் பாசத்த தாய்மண்ணின் அரவணைப்பை உணர்ந்த இளைஞர்களோடு அந்த நிகழ்ச்சியை இருந்துச்சு அதுலேயும் தாதிகா என்ற மியான்மர் நாட்டை சார்ந்த சகோதரி பல ஆண்டுகளாக விட்டு போன உதவ மீன் கண்டுபிடிச்சு நான் அழுத்தழுத்து பேசுறது என் நெஞ்சிலேயே இருந்தேன்

இனம் மொழி நாடு பாதி மதம் பாக் நில எந்த பாகுபாட்டுக்கும் என்ன உலக உயிர்கள் அனைத்துக்குமான பொதுமுறையை தந்த பார்ப்புகள் பங்கு வரை அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம் ஊரை தாண்டிய ஊரும் உலகம் எப்படி இருக்கும்னு ஐயா காலத்திலேயே யாதம் ஊரே வியாபாரம் கேடு என்று எல்லோரையும் சொந்தமாக கருதி இலக்கியப்படுத்த போவதற்கு சொந்தக்காரர்கள் தான் கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத்தறிவு பெற்றோம் நகர நாகரிகத்தோடு மேம்பட்ட சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் அதனால்தான் இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி திருப்பி தொடர்ந்து இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆற்றலுக்கும் அங்குக்கும் சொந்தக்கார தமிழ் நான் இன்னைக்கு பல நாடுகளில் பல்வேறு உயர் பொறுப்புகள் இருக்கும் அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைவடையில் உள்ள ஒடுக்கப்பட்ட சமூக வலைச்சலங்களும் வாழ முடியும் என்பதை சாத்தியப்படிக்கு சொல்லுது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நிதியும் அதற்காக பாடுபட்ட தலைவர்கள்தான் இதுதான் பெரியாரும் பேரவைகள் அண்ணாவும் தமிழ்நாட்டை கலைஞர்கள் பாடுபட்ட சமுதாயம் அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி விருந்தகர் காமராஜர் ஆட்சி நம்ம திராவிட முன்னேற்ற ஆட்சி ஆட்சின்னு தொடர்ந்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் அப்படி தலைவர் கலைஞர் கணினி கவிக்கு தந்த முக்கியத்துவத்தால் தான் ஐடி துறையில தமிழ்நாடு கலைஞர் கைகள் பூங்கா மாதிரி அப்ப வேற எந்த பெருசாக கலைஞர் அவங்க கடித்த உலகத்தை தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் இருப்போம் தமிழ்நாட்டை உலக உள்வாங்க அதற்கு சாட்சியங்களாக தான் நீங்க இருக்கீங்க தமிழர்கள் மட்டும் இல்லை முழுவதும் தமிழர்களுக்கு நமது திராவிட மாநில அரசு நமது வாழ தமிழர்களுக்காக அயலக தமிழ் மத வாரியம் உருவாக்கி இருக்கோம் தாயக தமிழாலாம் கொண்டாடுகிறோம் அந்த வாரியத்தின் மூலமா தமிழால் நினைவோம் உலக தமிழ் தமிழ் வெல்லும் ஆகிய தலைப்புகள்ல கருத்தரங்கம் வெளிநாடு வாழ தமிழர்களுக்காக கட்டணமில்லா உதவி மையம் நடத்தப்பட்டிருக்கிறது தமிழர்கள் தங்களோட சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனது கிராம திட்டம் என்ற திட்டம் செயல்பாட்டு அயலகா தமிழருக்கு கணியில் பூங்குண்ணா இருந்து வழங்கப்படுது அயர்லாண்டு படிக்க சென்று அங்கு இலக்கை நேரடியக்கூடியவர்களுக்கு குடும்பத்திற்கு நிதி வழங்கப்படுது உக்ரை நாட்டிற்கு படிக்க போன ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு மாணவர்கள் அவர்களை போர்க்காலத்துல மீட்டு வந்தோம் கம்போடியா தாய்லாந்து மியான்மர்ல இருந்து எண்பத்தி மூணு தமிழர்களை மீட்டு வந்தோம் இஸ்ரேல் நாடு கெமிக்கி கேட்க சென்ற அடிப்பை தொடர முடியாத நூத்தி இருபத்தி ஆறு பேரை மீட்டோம் மூணு நாடுகள் மட்டும் இரண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பேரை அயர்நாடுகள் இருந்தும் வெளிநாடுகள் இருந்தும் மீட்டு வருவோம் மொத்தத்தில் தமிழர்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் நமக்கீடு தாய் வீடா தமிழ்நாடு இருக்கு என்ற உணர்வ நம்பிக்கையை திராவிட முன்னேற்ற ஆட்சியில் எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாயம் தான் வேர்களை தேடி வாழ்ந்த நம்ம குழந்தைகளை தமிழ்நாட்டில் கிளர்ச்சிட்டு வர சொல்லுவேன் இது கட்சியோட அரசல்ல இது ஒரு இனத்தோட அரசியல் வேறுபோடு விடுத்துகிற பண்ணமையும் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் தமிழுக்கு காணுகிற வீழ்வது நாம இருக்கும் வாழ்வது தமிழாக இருக்கின்ற இந்த எண்ணத்தை வைத்தது திராவிட உலகத்தில் எந்த இடத்திற்கும் இல்லாத பெருமை நம்ம தமிழகத்துக்கு உண்டு தங்களுடைய இன்னொரு தீக்கு திண்ணை கொடுத்த தாயமொழியை காக்க தியாக நாம் கொடுத்த கொடுத்தவன் நான் என்ற கர்வம் எனக்கும் மொழிபற்றுக்கும் மொழி வெளிக்குமான வேறுபாட்டையும் இளப்பற்றுக்கும் இளவெளியைக்குமான வேறுபாட்டை அறிந்தவர்கள் இந்த நாட்டுக்கு திரும்பி வந்திருப்பீங்க மற்றவங்க சூழ்நிலை காரணமாகவும் பணிகளுக்காகவும் இங்க வந்திருப்பீங்க அப்படி வந்து உங்க திறமையான பேருந்து பிறந்த தமிழக வானத்தை ஒசல்படுத்த வானம் மாடி என்பதற்கான திறமையாக தமிழகத்தில் எழுந்து வாடுவான் என்பது ஒரு அடையாளம் உங்ககிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை உங்களுக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க மக்களா வாழ்கிறீங்க உயர்வுக்கு காரணமான அறிவையும் உழைப்பையும் மட்டும் நம்பி வாழ்க்கை தொடர் நான் கேட்கறதெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறையாக தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாழ்க்க வந்து வித செயல்களை தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு கடைசிட்டு வர குழந்தைகள் நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான் இங்கே முதலமைச்சராக இருக்காரு இங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு திருவிழ பிறகு உங்களுடைய இந்த ஆதாரமும் மகிழ்ச்சியான மகளும் தான் எப்பவும் ஞாபகம் வரும்